நெட்டவள்ளி, ஏட்டி நெட்டவள்ளி. ஆமா நல்லா அழகா தான் வச்சிருக்கா. இவ்வளவு துட்டு பெல்ட் எங்க இருந்து வருதுன்னு தெரியலையே. பத்து பைசாக்கு மிட்டாய் வாங்கி தர சொன்னோம்னா துட்டு இல்ல துட்டு இல்லம்பா. என்ன அழகா வச்சு வச்சிருக்கா பாரு மரத்தை.
ஏ ஒத்தரோசா, என்ன காலையிலே என்ன தேடி வந்திருக்க?
என்ன பண்ற நெட்டவள்ளி, உன் வீட்டுல தான் கிறிஸ்மஸ் மரம் வச்சிருக்க, தங்கத்துல ஸ்டார் போட்டிருக்க, அப்படி இப்படின்னு ஊருக்குள்ள பேசிட்டு அலைதாவளே. அதான் உனக்கு எங்க இருந்து இவ்வளவு துட்டு வந்துச்சு, என்ன ஏதுன்னு பாக்கலாமேன்னு வாடு. என்னட்டி என்ன இவ்வளவு அழகா வச்சிருக்காளே, அதுவும் கிறிஸ்மஸ்லாம் முடிஞ்சுல வச்சிருக்க.
ஏன் ஒத்தரோசா நீ வேற ஏன் வயித்தெரிச்சல கொட்டிய? எங்க மாமியா இருக்கிற இருப்புக்கு எனக்கு இதெல்லாம் வாங்கி தருதாக்கும். எங்க நெட்ட மாமா ஒரு பத்து ரூபா ஐஸ் குச்சி வாங்கி சாப்பிட சொன்ன தந்தாலே அதை வாங்கி வச்சுக்கிடும். இதுல இந்த மரத்தெல்லாம் வாங்கவா துட்டு தரப்போது?
பிறகு எப்படி நெட்டவள்ளி?
நம்ம பக்கத்து வீட்டுல இருக்க சோசை பண்ண இருக்கால, அவிய வீட்டுல தான் கிறிஸ்மஸ்க்கு வச்சிருந்த மரம். கிறிஸ்மஸும் முடிஞ்சிட்டுல கொடுங்கன்னே ரெண்டு நாள் எங்க வீட்டுல வச்சுட்டு தரேன்ட்டு கடன் வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஆசையா இருந்துச்சுட்டி கிறிஸ்மஸ் மரம் வைக்கணும்னு. சரி நியூ இயர் வருதுல்ல, அதுக்காவது புது வருஷத்துக்காவது வைக்கலாமேன்னு கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
அதான பார்த்தேன், உங்ககிட்ட இருந்து இவ்வளவு துட்டு அத்திதிப்புன்னு நல்ல முறையில இது வந்துட்டியோன்னு நினைச்சேன்.
உங்க வயித்தெரிச்சல்லாம் இருக்க வரைக்கும் எங்கம்மா நல்லா இருது? உங்க கண்ணுக்கடியிலேயே போ பாதி வீணா போயிடுறமே. எம்மா இதெல்லாம் வாங்க மாதிரியா இருக்கு. ஒரு இத்தனையோண்டு ஏன் கை நிலத்துக்குள்ளதே நானூறு ஐநூறு சொல்லுதாவட்டி இவ்வளோ பெரிய மரம்லாம் எவ்வளோ வரும்? ஐயாயிரம் ஆறாயிரம் வரும். யார் கொடுத்து வாங்கியது?
சேரிட்டி, அப்ப நீ ரெண்டு நாள் வச்சுட்டு எனக்கு ரெண்டு நாள் தாரியா? என் மாலை இது கேட்டே கிடந்தா பத்துக்க. இந்த நெட்ட காலம் தான் துட்டு பத்து பைசா எடுக்க ஆக மாட்டானே. உன் மாமியாருக்கு அடுத்த பங்கு வாங்கியே தர மாட்டேன்னு பாத்துக்க. அந்த பிள்ளை அப்படியே முகம்லாம் வாடி போயிட்டடி. நீ ரெண்டு நாள் வச்சுட்டு என் வீட்டுல ரெண்டு நாள் தாயே.
சரிம்மா, ஒரு மரத்தை வேணா நீ தூக்கிட்டு போ. ரங்கிதா ரெண்டு இருக்குல்ல, ஒன்றை வேணா நீ தூக்கிட்டு போ. பெறவட்டி நம்ம நியூ இயர் வருதுல்ல, நாளைக்குல நியூ இயரு. நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு நைட்டு கொண்டாடினா எப்படி இருக்கும்? நாளைக்கு அவிய அவிய வீட்டில் இருப்பிய, ஒருத்தரையும் பார்க்க முடியாது. வாட்டி இன்னைக்கு ஏதோ ஒரு பிரியாணி கிரியாணி கிண்டி சாப்பிட்டு ஒரு பாட்டெல்லாம் பாடி என்ஜாய் பண்ணலாம் வாங்கட்டி.
நான் வாரேன் நெட்டவள்ளி. நம்ம புஷ்பாக்கா இழிச்சக்காவெல்லாம் கூப்பிடணும்ல. சுடிதார்கள்லாம் என்ன செய்தான் தெரியல. நெட்டக்காலம் வெளியூர் போயிட்டா பாத்துக்க, வரக்கு ரெண்டு நாள் ஆகும். இந்த ரெண்டு நாள் நான் தெருவுல தான் இருப்பேன். என்ன யாரும் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேன் நெட்டவள்ளி. நம்ம புஷ்பாக்கெல்லாம் வரணும்ல.
வாட்டி புஷ்பாக்கா தானே, நான் கூப்பிடியவா?
சரி வா, கூப்பிட்டு தான் பாப்போம்.
ஏக்கா புஷ்பாக்கா என்னக்கா செய்த?
ஏயம்மா காலையிலே வந்துட்டீங்களம்மா ரெண்டு பேரும்? என்ன இப்படி லாந்திட்டு அலையுதியா? வீட்டுல வேலை ஒண்ணும் இல்லையோ?
ஏக்கா வேலையெல்லாம் பார்த்தாச்சு.
ஆமா, நீ என்ன வேலை பார்த்திருக்க போல? உன் மாமிய பாத்திரம் கழுவிப்ப, நீ பாத்திருப்ப, அவ துணி துவைச்சிருப்ப, அதை பாத்திருப்ப, அவ சோறாக்கிருப்ப, அதை உட்காந்து பாத்திருப்ப, அந்த வேலை தானே பாப்ப.
ஏக்கா சும்மா தான் உங்களை பார்க்க வந்தேன். என்னக்கா செய்திய?
ஒத்தரோசா நெட்டவள்ளி துணிக்கு தாண்டி சோப்பாடு. ஏன் என்ன கண்ணா தெரியாம கிடக்கு? துணி எவ்வளவு கிடக்குல, சோப்பாட்டு வெயிலோட காயப்படுவோம் டி.
ஏக்கா புது வருஷம் பிறக்க போகுது இல்லக்கா?
புது வருஷம் பிறக்க போதா? எந்த ஹாஸ்பிட்டல்ல பிறக்க போகுது? ஐயோ ஏன் டி?
ஐயோ ஏக்கா இந்த காமெடியில இன்னுமாக்கா சொல்லிட்டு அலையுதிய? இந்த காமெடியில மறுபடியும் இந்த மாதிரி ஒரு பழைய காமெடிலாம் சொன்னீங்கன்னு வைங்களேன், போகி பொங்கலுக்கு பழைய துணியை போட்டு எரிக்கிறது போல உங்களை போட்டு ஜங்கு ஜங்குன்னு எரிச்சு விடுவோம் பார்த்துக்கிடுங்க.
வா இருக்கு, சும்மா சிரிக்கட்டுமேன்னு காலையில என் மாவா தாண்டி சொல்லி தந்தா, அதத்தான் சரி உங்கள்ட்டையும் சொல்லுமேன்னு பார்த்தா ஏசியா.
சரி அதெல்லாம் இருக்கட்டுமா, உங்க காமெடியில நீங்க வச்சுக்கிடுங்க. நியூ இயருக்கு ஆளு கொஞ்சம் துட்டு போட்டு பிரியாணி கிண்டி சாப்பிடுவோம். அப்புறம் ஒரு பாட்டு கச்சேரி அந்த மாதிரி பண்ணுவோமா, வாங்க.
வேலை கிடக்கு நெட்டவள்ளி, மல்லிப்பொடி மிளகுப்பொடிலாம் ஒன்றும் கிடையாது பத்துக்க. எல்லாம் போட்டு திரிச்சிட்டு வரக்காக காய போட்டு வச்சிருக்கேன். அதை அள்ளி கொண்டு மில்ல திரிச்சிட்டு வரணும். பிறகு இந்த இந்த துணியெல்லாம் போட்டு வச்சிருக்கோம்ல, இதெல்லாம் நினைச்சு எடுத்து போடணும் டி. வேலை கிடக்கு, திடு திப்புன்னு வந்து ஒவ்வொன்றையும் சொல்லுவாள், எப்படி போட்டு வரது?
இக்கா வாங்கக்கா, ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டா வரீங்களா? முன்ன மாதிரிலாம் இல்லக்கா, நீங்க மாறிட்டியே ரொம்ப. முன்னெல்லாம் சும்மா பேசி எடுத்து இருக்கலான்னே ஓடி ஓடி வருவிய வீட்டை விட்டு, இப்பெல்லாம் வரவே மாட்டேங்கிறிய.
ஏட்டி இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போனாவாது கொஞ்ச நேரம் நம்மளுக்கு ஓய்வு இருக்கும். இதுக்கு வீட்டுல எல்லாம் கிடக்கு பத்து நாள் லீவுக்கு, அது சோறாக்க பண்டத்தை கிண்ட இதேதான் வேலையா இருக்கு. பிறகு எங்க நமக்கு ஓய்வு இருக்கு சொல்லு பாப்போம். சரி வாரேன். இழுச்சக்கா கூப்பிட்டீலா? சுடிதார் கறி என்ன சொன்னா?
ஏம்மா முதல்ல பிரியாணி மாஸ்டரை கேட்டுட்டு தானே எல்லாத்தையும் சொல்ல முடியும். அதான் உங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு இங்க வாரேன்னு சொன்னீங்கன்னா மட்டும் அவில கூப்பிடலான்னு பார்த்தோம். நீங்க வாரிய தானே?
ஆ வாரேன் வாரேன். ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வாரம்ட்டு இதெல்லாம் சோப்பாட்டு காயப்பட்டு வாரேன்.
சரிக்கா, அது கடையில நாங்க போய் நாங்க கோழியெல்லாம் பிடிச்சிட்டு வாரேன்னு.
பிடிச்சிட்டு வரியா? யார் வீட்டு கொள்ளையில இருந்து? என் மரியாதையை துட்டை கொடுத்து வாங்கிட்டு வாமா.
ஆ சரி சரிக்கா.
பிறகு நீ பாட்டு பிடிச்சிட்டு வரேன்னு எவ கொள்ளையில இருந்து பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா புது வருஷம் பிறக்கும் போதே ஊரே கலவரத்தோட பிறக்கும். பிறவு ஏக்க என் வீட்டுல பாத்திரம் இருக்கா? பாத்திரம் நான் எடுத்துட்டு வரேன். சேரிட்டி விறகெல்லாம் காய போட்டு தான் எடுத்து வச்சிருக்கேன். அடுப்பெல்லாம் கூட்டிக்கிடலாம். பிறகு பாக்கி உள்ள பொருள் எல்லாம் ஆளு கொஞ்சமா வீட்டுல எடுத்துக்கிடுவா. என் வீட்டுல இருந்து தக்காளி இதெல்லாம் எடுத்துட்டு வாரம் டி. இளிச்ச கடை கொஞ்சம் நெய் மட்டும் கொண்டு வர சொல்லுங்க என்ன, பிரியாணிக்கு ஊத்தியதுக்கு. அந்த அக்கா வீட்டுல மாடு இருக்குல்ல, நெய் எல்லாம் கொஞ்சம் காய்ச்சி வச்சிருப்பாவ. ஒரு நூறு கிராம் நெய் மட்டும் இருந்தாலும் போதும் டி. அதை மட்டும் அந்த அக்காட்ட எடுத்துட்டு வர சொல்லுங்க என்ன. இந்த புதினாவும் மல்லிக்கீரையும் சுடிதார் கரெக்டா சொல்லுங்க டீ. அவ வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன்னு நினைச்சு சொன்னேன் என்கிட்ட. அதுல இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிச்சுட்டு வர சொல்லு. பிறகு உள்ளதெல்லாம் பாத்துக்கிடுவோம். நெட்டவள்ளி நீ என்ன கொண்டு வர?
நான் தான் ஆளை கொண்டு வரேன்லக்கா. எல்லாத்துக்கும் ஆள் இருக்குல்ல. சட்டி கொண்டு வர ஆளை கொண்டு வரேன், இந்த பிரியாணி கிண்டு வர ஆள் கொண்டு வரேன். நான் தானே எல்லாரையும் உங்களை எல்லாரையும் திரட்டுதேன். பிறகு என்னத்துக்கு?
நீ என்னைக்கு போட்டிருக்க இன்னைக்கு தாரக்கு. சரி போமா, போய் அவியலெல்லாம் கூட்டிட்டு வாங்க. நானும் துணி சோப்பாட்டு வச்சுட்டு வாரேன்.
ஆ சரிக்கா.
ஏட்டி யார் வீட்லயாவது மிளகு பொடி இருந்தா கொண்டு வர சொல்லு. என் வீட்டுல காலி ஆயிட்டு மறந்துடாதேட்டி.
ஆ hello hello one two three mic testing mic testing. இப்போ என்ன தெரிவிக்கிறோம் என்னவென்றால், வரும் காப்பி நியூ இயரை முன்னிட்டு நாங்கள் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம பிரியாணி மாஸ்டர் நம்ம புஷ்பாக்கா தான். வழக்கம் போல் வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டினது நம்ம இழிச்சக்கா. வேடிக்கை பார்த்தது நான் நெட்டவள்ளியும் நாலு முடியும். நம்ம சுடிதார் கறி அப்பப்போ உதவி செஞ்சா. ஏக்கா இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க புஷ்பாக்கா சொல்லுங்கக்கா.
மைக்கு எங்கிட்ட நீட்டு, அப்பதானே சொல்ல முடியும்.
இவன் மைக் இல்லாமையும் சொல்லலாம், சொல்லுங்க. மைக் எனக்கு மட்டும்தான்.
இது ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க ஒண்ணும் சொல்ல நினைக்கிறோமா? எப்போ உள்ள வேலை தானே, நீங்க வேடிக்கை தானே பப்பியா? என்னைக்கு நீங்க வேலை செஞ்சிருக்கிய? ஆமா, தலையில உள்ள தொப்பி யாது?
ஏக்கா சுவாச பண்ணனோட மகளுக்குள்ளதுக்கா விளையாடிட்டு இருந்தாளா, கொஞ்ச நேரம் வச்சுட்டு தாரேன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க்கா.
இவன் பச்சை பிள்ளையில போற சும்மா விடுறது இல்லாம ரோட்ல கிடக்க பச்சை பிள்ளைகளோட ரொம்ப வரைக்கும் பிடிக்கி தலையிலையும் கால்லையும் மூஞ்சிலையும் சொறிட்டு வந்துடுறான். என்னதான் மாடு மாதிரி இப்படி வளர்ந்துருக்க, அறிவே இருக்க மாட்டேங்கி.
ஏம்மா தொப்பிய விடுங்கம்மா, பிரியாணி சாப்பிட தருவீலா மாட்டீங்களா? காலையில கிண்ட ஆரம்பிச்சது இப்போமா கிண்டி முடிக்கல. சாப்பிடாம போய் படுத்தா ஏன் ஜீவனே ஏன்ட்ட இருக்காதுக்கா, உறக்கமே வராது. இது நாலு வாய் சாப்பிட்டுட்டு போனாதாங்க உறக்கமே வரும். வயிறெல்லாம் அந்த ஆளு குபு குபுகுன்னு எரியுது பாருங்க, அந்த அடுப்பை விட வேகமா எரியுது, பசிக்குதுக்கா.
பசிக்குதா? உப்பு பாக்குறேன், காரம் பாக்குறேன், வெந்துருச்சான்னு பாக்குறேன், நீயே முக்கா கிலோ சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கமா. பொறு நெட்டவள்ளி, அவ்வளவுதான் வெந்தாச்சு. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கணும், டீ பிறவு எடுத்து சாப்பிடலாம்.
சரி அப்ப நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கோமாக்கா. மைக்குக்கு அரை மணி நேரம் தான் வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அரை மணி நேரம் கழிச்சு வந்து வாங்கிட்டு போயிருவாக்கா. அதன வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போமா? சரி இப்ப எல்லாரும் சொல்லுங்க, புது வருஷம் பிறக்க போதில்ல, அப்ப கெச குசன்னு என்ன வச்சிருக்கிய?
என்ன டீ கெச கசங்கிறா?
அதான்க்கா ரெச ரசன்.
ரச ரசனா?
ஏம்மா இதுக்குதான் இந்த மாடு மேய்க்கவைய துணி துவைக்கையில எல்லாம் கூட்டு வரக்கூடாதுங்கிறது. ஒன்னும் புரிய மாட்டேங்குது. ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொன்னா தெரியுதா? இந்த புது வருஷத்துக்கு தீர்மானம் எடுப்போம்ல, அதை தான் கேட்டேன்.
ஏன் மண்டைக்கு ஒரு இல்லாத சிரிக்கி, அது பேரு கச கசன்னு இல்ல, ரெசல்யூஷன். காலையில தான் சத்தியா சொல்லி கொடுத்தா, ரெசல்யூஷன் டீ ரெசல்யூஷன். ஏம்மா புஷ்பாக்காவே என்ன அழகா சொல்லுதாவ.
ஏக்கா அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன், உங்களுக்கு புரியல, அதை தான் நானும் சொல்ல வந்தேன். சரி என்னென்ன தீர்மானம் எடுக்க போறிய சொல்லுங்க.
ஆமா, புதுசா தீர்மானம் எடுக்க போறாவ, எல்லா வருஷம் உள்ளதானே.
இழுத்தக்கா நீங்க என்ன எடுக்க போறிய? இந்த வருஷமாவது மண்டைக்கு இந்த கத்திரிப்பு கலர்ல எல்லாம் டை அடிக்காம ஒரு கருப்பு கலர்ல அடிப்போம், அப்படி ஏதாவது தீர்மானம் எடுக்க வேண்டியதுதானே?
ஆ எப்ப பியாதில போவா. என்ன இது வம்புகளுக்கு இல்லைன்னா இவளுக்கு உறக்கமே வராதுன்னா கத்திரிப்பு கலர்ல டை அடிக்க நீ பாத்தியோ? என் முடியோட கலரே அப்படிதான் டி. சும்மா என்ன நாள் என்ன போட்டு நோண்டிட்டே கிடப்பா, என்ன சொல்லணும்னு அவனுக்கு உறக்கம் வராது பாத்துக்க.
ஏயம்மா கோவப்படாதீக்கா. ஏக்கா புது வருஷம் வரப்போகுது, அமைதியா இருக்கணும்க்கா. இந்த வருஷம் தொடக்கத்துல நம்ம எப்படிலாம் இருக்கோமோ அதுதான் அந்த வருஷம் பூரா இருக்குமா. அமைதியா சண்டை போடாம அன்னைக்கு நாளும் பாசமா இருங்கக்கா.
நீ பேசுது, நீ வாயை திறக்காம இருமா, யாருமே கோபப்பட மாட்டாவி, எல்லாம் அன்பாதான் இருப்பாவ. நீ வாயை திறந்தாலே நல்ல கெட்ட வார்த்தையில திட்டணும் போலதான் இருக்கு.
ஏக்கா போதும். சரி கெச கெசன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிய. நம்ம வேணா ஒரு பாட்டு பாடுவோமா? எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாட்டு பாடுங்களேன். புது வருஷத்தை நல்ல பாட்டு பாடி தொடங்குவோம்.
நெட்டவள்ளி அந்த மைக்கை தான் நெட்டவள்ளி நான் பாடியேன், நான் முத முத பாடிய நெட்டவள்ளி தான் நெட்டவள்ளி மைக்க.
நாலு முடி நாலு முடி மைக் இல்லாம பாடியதுன்னா பாடி, இல்லைன்னா வீட்டை பார்த்து போ. மைக்கு எனக்கு தான் அப்படி, மைக்கு நான் யாருக்கும் தர மாட்டேன். மைக் இல்லாம பாடியதுன்னா பாடுங்க, இல்லைன்னா சும்மா இருங்க அந்தால.
ஏயம்மா கிறுக்கு பிடிச்ச வந்து மைக்கை வாங்கிட்டு யாருக்கும் தராமல வச்சுட்டு இருக்கா. சரி அக்கா நான் பாடியேங்க்கா. ராசாவே உன்னை காணாத நெஞ்சே காத்தாடி போலாடுதே, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்னை தேடுது.
ஆ போதும் போதும்
நெட்டவள்ளி இரே ரெண்டு லைன் கூட பாடி அப்படி
போதும், உனக்கு கொடுத்த வாய்ப்பு முடிஞ்சிட்டு. பிறவு யாராவது பாடுதீங்களா? சுடிதார்காரி என்ன வந்ததுலேருந்து சத்தமே இல்லாம அணக்கமே இல்லாம இருக்க, என்ன நானும் பியாசு பாடு, என்னாச்சு?
என்ன விட்டு நெட்டவள்ளி எனக்கு வாயில புண்ணு வந்துட்டு பேச முடியாம உட்காந்துருக்கேன்.
அப்ப பிரியாணி மட்டும் சாப்பிட முடியுமாட்டி?
அது ஒரு சைடு தான் உதக்கி உதக்கி சாப்பிட்டுக்கிட்டேன்.
அம்மா சுவாருன்னா பல்லு வலியும் பார்க்க மாட்டேங்காலும் வாய் வலியும் பார்க்க மாட்டாலும் எல்லாம் சாப்பிடி அழுவ. இக்க புஷ்பாக்கா நீங்க பாடுங்கக்கா.
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே அதுவும் ஏனோ புரியலையே, மாமே உதடு பட்டு நாதம் கருங்குரலு நானா மாறக்கூடாதா, நானும் தவம் இருந்து நானும் கேட்ட மரம் ராகம் கூடும் வாராதா, மாமம் காதில் கேளாதா, உன்னை எண்ணிதானே உள்ளம் வாடி போனே, கன்னி பொண்ணு நானே, ஏ மாமனே ஏ மாமனே.
இக்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
பாட்டெல்லாம் மறந்துட்டுடி, வயிறு வரியெல்லாம் மறந்துட்டு இடையில தப்பு தப்பாலாம் பாடினேன்.
உங்களுக்கு கரெக்டா பண்ணனால என்ன அவார்டா தரப்போறவ? பிரியாணி வேற வரைக்கும் யாராவது பாட்டு பாடுங்க ஆடுங்க என்னன்னாலும் செய்யுங்கம்மா. சரி நான் ஒரு பாட்டு பாடுங்க, எல்லாரும் கேளுங்க.
ஏ மன்மத ரசா மன்மத ரசா கண்ணி மனசு கில்லாதே, ஏ கண்ணுல லேசா கண்ணுல லேசா என்ன கணக்கு பண்ணாதே, என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 பண்ணாதே.
ஏம்மா ஏதாவது ஒரு நல்ல பாட்டு பாடியலா பாரு, ராசா கீசான்னு இப்படி பாட்டிட்டடாக்கா.
எம்மா உங்க வயசான கிழவிக்கு உங்களுக்கு என்ன தெரியும்? எண்பது வயசு ஆயிட்டுல, பழைய காலத்து பாட்டெல்லாம் பாடினாதான் தெரியும். எங்க வயசுக்கு அந்த பாட்டெல்லாம் எங்களுக்கு பாட தெரியாதுமா.
அம்மா எனக்கு எண்பது வயசு ஆயிட்டுன்னு இவ பார்த்தா சும்மா இரு, கெட்ட எரிச்சல் வந்துரும். சேரட்டி பிரியாணி இறக்கிடலாம்னு நினைக்கேன், சாப்பிடலாமா?
எங்க ரெடி ஆயிட்டோ? சீக்கிரம்க்கா இலைய வெட்டிட்டு வாங்க போடுங்க, வயித்த கில்லுது. சரி சாப்பிடியக்கு முன்னாடி நம்ம வீடியோ பாக்குற எல்லாருக்கும் காப்பி நியூ இயர் சொல்லுங்கக்கா.
எனக்கு ஹாப்பி நியூ இயர்லாம் சொல்ல தெரியாது, நான் பேசாம புது வருட நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், கெட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து நல்ல விஷயம் சந்தோஷம் மட்டும் உங்க வாழ்க்கையில இருக்கணும்னு வாழ்த்திக்கிறேன். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் காப்பி நியூ இயர்.